Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. அப்போஸ்தலர் நடபடிகள் ஒன்பதாம் அதிகாரம் முப்பத்தி ஓராவது வசனம். Acts chapter nine verse thirty one. அப்பொழுது யூதேயா, கலிலேயா, சமாரியா நாடுகளில் எங்கும் சபைகள் சமாதானம் பெற்று பக்தி விருத்தி அடைந்து கர்த்தருக்கு பயப்படுகிற பயத்தோடும் பரிசுத்தாவியின் ஆறுதலோடும் நடந்து பெருகின. எனக்கு பிரியமானவர்களே, இன்றைய தினத்தில் நம்முடைய சபைகளில் சமாதானம் பெருகணும். இன்றைக்கி சமாதானம் இல்லாத சபைகள் பெருகிட்டே இருக்குது. சின்ன சின்ன சபைகளெல்லாம் அப்போல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். ஒருத்தருக்கு ஒரு பிரச்சனைன்னு சொன்னால் அவங்க பிரச்சனையாகவே எல்லாரும் பார்ப்பாங்க. ஒருத்தருக்கு ஒரு கஷ்டம்னு சொன்னால் அவங்க கஷ்டம்தான் அப்படின்னு நினைப்பாங்க. தான் குடும்பத்திலே நடந்துச்சு அப்படின்னு நினைப்பாங்க. சின்ன சபைகளில் ஒருத்தருக்கு ஜுரம் வந்துச்சுன்னா அப்படியே எல்லாரும் போய் விசாரித்து ஸ்தோத்திரம் பண்ணி தைரியமாக இருங்க அப்படின்னு சொல்லி உற்சாகப்படுத்திட்டு வருவாங்க. ஆனால் இன்றைக்கெல்லாம் மாறி போயிடுச்சு. இன்றைக்கி எங்கள் சபை உங்கள் சபை, எங்கள் ஆத்துமா அப்படின்னு சொல்லி பிரிஞ்சு போச்சு. ரசிகர் கூட்டம் மாதிரி ஆயிடுச்சு. ரஜினி ரசிகர், கமல் ரசிகர், விஜய் ரசிகர், அஜித் ரசிகர், எம்ஜிஆர் ரசிகர், சிவாஜி ரசிகர், கலைஞர் ரசிகர், ஜெயலலிதா ரசிகர்னு சொல்கிற மாதிரி ரசிகர் கூட்டமாயிடுச்சு இன்றைக்கி ஆத்துமாக்கள். சபைகளில் ஊழியர்கள் ஆத்துமாக்கள் அவ்வளவுதான். அது ஆண்டோடைய ஆத்துமா, என் ஆத்துமா கிடையாது. என் ஆத்துமாவை நான் தான் காப்பாற்றிக்கணும். அவங்கவுங்க ஆத்மாவே காப்பாற்ற முடியல, நான் எங்கள் ஆத்மா தான் செய்யறது இந்த சூழல் இருக்குது. எனக்கு பிரியமானவர்களே, மற்ற சபைகளை குறித்து மற்ற ஜனங்களை குறித்து பேசுவதற்கு உங்களுக்கு கர்த்தர் அனுமதி கொடுக்கவில்லை. அவங்க நல்லவங்களோ கெட்டவங்களோ, அவங்க தண்ணி அடிக்கிறாங்க தண்ணி அடிக்கலை, பாவத்தில் விழுறாங்க விழலை, அதை குறித்து பேசுவதற்கு கர்த்தர் உங்களுக்கு அனுமதிக்கலை. ஒருவேளை உங்களுடைய மைண்டில் அப்படியாப்பட்ட சூழலை யாராவது கொடுக்குறாங்க அப்படின்னா அந்த செவியை கேட்கறத முத ஸ்டாப் பண்ணுங்க. ஏன்னா இன்றைக்கி சபைகளில் சமாதானம் இல்லாத போயிடுச்சு. எந்த சபையிலையும் அந்த சமாதானத்தை குலைச்சல் பண்ணிக்கிற கூட்டம் பெருகிட்டு தான் இருக்குது. சபைகளில் சமாதானத்தை கெடுத்தா கர்த்தர் நிச்சயமாக கோவப்படுவார். இந்த சபைகளில் சமாதானம் பெருக்கிறதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது சில காரியங்களில் இந்த சவுல் என்ற ஒரு மனுஷனை குறித்து பார்க்கிறோம். அவர் பவுலாய் மாறுவதற்கு முன்பதாக அவரை குறித்து ஜனங்கள்லாம், அந்த யூதர்களெல்லாம் அவருடைய லைஃப்பை எப்படியாவது கொலை செய்யணும்னு சொல்லி நினைக்கும்போது ஒரு பெரிய அந்த கிரேக்கர்கள்லாம் ஒன்று கூடுறாங்க. சவுலை குறித்து நிறைய ஜனங்களுக்கு வேதனை உண்டாகிறது. அவனுடைய பிள்ளைகள் அதை அறிஞ்சு அவரை சசரியாவுக்கு அழைத்து கொண்டு போய் தர்சுவுக்கு அனுப்பிவிட்டார்கள். அப்பொழுது யூதேயா, கலிலேயா, சமாரியா நாடுகள் எங்கும் சபைகள் சமாதானம் பெற்றன என்று சொல்லி பார்க்கிறோம். நாடுகளில் சமாதானமா? இன்னைக்கு ஒரு ஊரில் நாலு சபை இருந்துச்சுன்னா சமாதானம் இல்லை. ஆனால் அங்கே நாடுகள்லாம் சமாதானம் இருந்துச்சு. யூதேயா நாடு, கலிலேயா நாடு, சமாரியா நாடுகள் எங்கும் சபைகள் சமாதானம் பெற்று பக்தி விருத்தி அடைந்து கர்த்தருக்கு பயப்படுகிற பயத்தோடும் பரிசுத்தாவின் ஆறுதலோடும் நடந்து பெருகின என்று சொல்லி பார்க்கிறோம். எனக்கு பிரியமானவர்களே, அந்த ஆசீர்வாதம் நமக்கு வேண்டுங்க. அந்த கிருபை நமக்கு வேண்டும். தயவு செய்து மிஸ் பண்ணிட வேண்டாம். யூதேயா, கலிலேயா, சமாரியா நாடுகள் எங்கும் சபைகள் சமாதானம் பெற்று பக்தி விருத்தி அடைந்தது என்று சொல்லி பார்க்கிறோம். கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் நமக்குள்ள வேணும். இன்னைக்கு சபைகளில் கர்த்தருக்கு பயப்படுற பயம் இல்லைன்னா அவங்க லைஃப் என்ன ஆகும்னு கொஞ்சம் நினச்சி பார்த்துக்கோங்க. மொபைல் தான், எங்கே பார்த்தாலும் மொபைல் தான். மொபைல் தான் வாழ்க்கை. அதுக்கு தனி பாஸ்வேர்டு. இந்த வார்த்தை கேட்கிற நீங்கள் யாராக இருந்தாலும் சரி, நீங்கள் சிந்திக்கிறதுக்கு கூட அவருக்கு தெரியும். நம்ம செயல்படுகிற, சிந்திக்கிற, என்னென்னலாம் டச் பண்ணி பார்க்குறோன்றத, பேசுகிறோன்றத ஆண்டவர் ஒரு புஸ்தகத்தில் எழுதி வச்சிருக்கிறார். அது ஞாபக புஸ்தகம். தயவு செய்து மனம் திரும்புங்க. பர்சனலாக மொபைல் பார்க்குறது, பர்சனலாக தப்பு பண்ணுறது, இதெல்லாம் உங்களை விட்டு நீங்குங்க. உங்களால் உங்கள் குடும்பத்துக்கு சமாதானம் வரணும். உங்களால் உங்கள் சபைக்கு சமாதானம் வரணும். உங்களால் யாருக்கும் இடரல் வரவே கூடாது. ஏன்னா ஆண்டவர் சொல்கிறாரு, பக்தி விருத்தி அடையணுமா. பக்தி விருத்தி அடையணும். பக்தி அப்படியே இருக்கக்கூடாது. பக்தி விருத்தி அடையணும். சமாதானம் இருந்தால் தான் பக்தி விருத்தி அடையும். சமாதானம் இருந்தால் தான் கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் நமக்குள்ளே உருவாகும். சமாதானம் இருக்கும்போது தான் பரிசுத்தாவின் ஆறுதலோடு நடந்து பெருக முடியும். அதனால் இயேசுவின் நாமத்தினால பயபக்தியாக மனம் திரும்புவோம். உங்கள் நிமித்தமாக யாருக்கும் சமாதான குறைச்சல் வந்துடக்கூடாது. இந்த வார்த்தை கேட்கிற அன்பு சகோதரனே, சகோதரியே, சபைகள் மேலே ஒரு பக்தி உண்டாகட்டும். எல்லா சபைக்காக ஸ்தோத்திரம் பண்ணி ஜெபம் பண்ணுங்க. நீங்கள் போய்கொண்டிருக்கிற சபைக்கு உண்மையாக இருங்க, உத்தமமாக இருங்க. கர்த்தருக்கு பயப்படுற பயத்தோட ஆசீர்வாதத்தை சுமந்து கொள்ள உங்களை அர்ப்பணிங்க. அன்பு தகப்பனே, இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருத்தருக்கும் ஆண்டவர் இரக்கம் செய்வதற்காக ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் நாங்கள் செபிக்கிறோம். கிருபை தாங்கட்டும். இயேசு நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.